சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram. கணவனின் போக்கை கணப்பொழுதில் மாற்றும் கண்ணான மந்திரம். இது என்னடா தலைப்பு இப்படி இருக்கேன்னு பாக்குறீங்க, அப்படிதானே? நிறைய நிறைய சகோதர சகோதரிகள், என்னுடைய கணவர் குடிக்கிறாரு, குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்கிறாரு, அவரோட போக்கு சரியில்லை, அவர் வந்து அம்மாவனுடைய பேச்சு கேட்கிறாரு, அது மட்டும் இல்லை தன்னுடைய சகோதரனுடைய பேச்சு கேட்கிறாரு, என்னுடைய பேச்சு கேட்கறது மட்டும் இல்லை என்னுடைய வாழ்றதே அவருக்கு பிடிக்கல, எல்லாமே அவங்க அம்மா வீடு தான், எல்லாமே அவங்க அம்மா சகோதரிங்க சகோதரர்கள் இப்படி தான் இருக்கிறாரு, அவரை மாற்றவே முடியல அப்படின்றாங்க. அதாவது திருமணத்திற்கு முன்பாக அம்மா சகோதர சகோதரிகள் அவங்களோட இருக்கிறதுங்கிறது, அவங்களோட பாசமா இருக்கிறது, பற்றா இருக்கிறது, அன்பா இருக்கிறது கண்டிப்பா தேவை. திருமணத்துக்கு பின்பாகவும் தேவை. கண்டிப்பா ஒரு கணவனுக்கு அது தேவை. நிறைய இடங்கள்ல மனைவி வந்து மந்திரம் போட்டுட்டா, தலையண மந்திரம் போட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவரை இழிவா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆரம்பத்துல திருமணமான புதிதுல கணவன்மார்கள் வந்து தாய்க்கு பரிந்து பேசுறது, தாயோட இணைந்து இருக்கிறது, தாயோட பாசமா இருக்கிறது அதிகமா அது நடிக்கிறாங்களா இல்லையா தெரியாது, ஆனா அப்படி இருப்பாங்க. அதுவே நாளடைவில் மனைவிக்கு எதிராக மாறி மனைவியை வந்து துச்சமா மதிக்கிறது அப்படிங்கிறது ஆயிப்போறது. மனைவியை வந்து ஒரு அடிமை மாதிரி நடத்துறது, மனைவியை வந்து ஒரு சின்ன ஒரு சிம்பிளா ஒரு தூசி மாதிரி நினைக்கிறது, மற்றவங்களுக்கு எதிர்க்க மனைவியை வந்து நான் பாரு ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு அந்த தன்மையிலேயே ஒரு அதிகார தோரணையிலேயே அவங்கள வேலை வாங்குறது முதற்கொண்டு எல்லா வகையிலுமே அவங்கள கீழ்ப்படிய வச்சு அந்த மாதிரி நடத்தி அவங்கள வந்து ஒரு போக பொருளாகவும் பெண் அடிமையாகவும், இதுக்கு மேலே போயிட்டு வரதட்சணை கொடுமை இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கிறது, அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது இந்த பதிவு வந்து ஆண்களுக்கு எதிரான பதிவு அல்ல, இப்படியாக இருக்கிற ஆண்களுக்கு மட்டும்தான். பெண்களுக்கு எதிரான பதிவு அடுத்து நம்ம போட போறோம். அதனால ஆண்கள் நிதானிக்கணும், என்னை யாரும் திட்டக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன்.
இப்படியாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. இந்த மாதிரி பெண்கள் வந்து நிறைய அவஸ்தைப்படுறாங்க இல்லையா, அவங்க கண்ணீரோட இந்த பிரார்த்தனைக்கு வருகின்ற பொழுது அவங்களுக்கு இந்த மந்திரத்தை கொடுத்து அதன் மூலமா அவங்களுக்கு வந்து நல்லது நடந்து அந்த கணவன்மார்கள் மனம் மாறி அவங்களுடைய வாழ்க்கையில வசந்தம் வீச தொடங்கிய பிறகுதான் இந்த மந்திரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்குறேன். இதுல ஒரு உதாரணம், அதாவது சமீபத்துல ஒரு பெண் நம்மகிட்ட வந்து தொடர்ச்சியாக ஒரு ஆறு மாதமா பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. வெளிநாட்டை சார்ந்தவங்க, பேரை சொல்ல வேண்டாம், வெளிநாட்டை சார்ந்தவங்க. அந்த அம்மா வந்து தனிமையா சம்பாதிச்சு உழைச்சி பொருளீட்டி எல்லாருக்கும் உதவுறாங்க, எல்லாருக்கும் உதவி, சமுதாயத்துக்கே உதவுறாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கையில கணவன் வந்து அவங்களோட வாழலை, அந்த மகளோட அந்த கணவர் வாழலை. மனம் போன போக்கில் குடிச்சிட்டு இந்த பெண்ணுடைய சொத்துக்கள், அவர் சம்பாதிக்கிற சம்பாதனை மட்டுமல்ல, பெண்ணுடைய சொத்துக்கள், பெண் வீட்டாருடைய சொத்துக்கள், அதையும் விற்று சம்பாதிச்சு அழிச்சு என்னென்னவோ சொல்ல முடியாத ஒரு பழக்க வழக்கங்கள், அதன் மூலமா அந்த சகோதரிக்கு வாழ்க்கையை போயிடுது. பொருளாதாரம் இருக்குது, ஆனா கணவனுடைய போக்குனால அந்த சகோதரிக்கு வாழ்க்கையே போயிடுது. அந்த வாழ்க்கையை நிலைநிறுத்தும் விதமா நம்மக்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு பிரார்த்தனை பண்ணோம், மந்திரத்தையும் கொடுத்தோம். இந்த கணவனின் போக்கை கணப்பொழுதில் மாற்றும் கண்ணான மந்திரம் சாயி மந்திரம். அப்பா கிட்ட வச்சுட்டோம்னா, சரணாகதி அடைஞ்சோம்னா, இந்த மந்திரத்தை சொன்னோம்னா சத்தியமா இது முடிச்சு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட செஞ்சவங்களுக்கு அது பலன் கிடைக்குது. அதுதான் இந்த மந்திரத்தினுடைய மகிமை. இது மாதிரி நிறைய நிறைய பெண்கள் வேதனைப்படுறாங்க. அந்த வேதனையை தீர்த்து அந்த அடிமைத்தனத்தை உடைச்சு, அந்த சங்கிலியை உடைச்சி அவங்களுடைய மனசை மாத்தி அந்த விவாகரத்து ஆகக்கூடிய நேரம், அந்த நிலைமை, மனசு ஒத்து வராத நிலைமை, உடல் ஒத்து வராத நிலைமை, தொழிலில் மற்ற மற்ற விஷயங்கள்ல இணக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில மாத்தி நல்ல சூழ்நிலையா ஆக்கி அந்த சூழ்நிலையில மனசு மாறி வந்து நல்லபடியா வாழக்கூடிய, அனுசரணையா, அந்யோன்யமா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா, இணக்கமா வாழக்கூடிய ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை தரக்கூடிய மந்திரம் கணவனின் போக்கை கணப்பொழுதில் மாற்றும் கண்ணான சாயி மந்திரம். இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன்.
இந்த மந்திரத்தை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். தமிழ் மந்திரம் தான். சொல்லும் போதே அதை ஸ்டில் பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கலாம், மனச அதாவது மனப்பாடம் பண்ணிக்கலாம், எழுதி வச்சுக்கலாம், பண்ணலாம். அது முடியாதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போயிட்டு அதை பாருங்கள். அதுலேயும் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதுலேயும் படிச்சுக்கலாம். படிங்க, கணவனுடைய போக்கை மாற்றுங்க, நல்ல சந்தோஷமாக வாழுங்க. உங்களை வாழ்த்துறேன். இதை வந்து போன பதிவில் நீங்கள் கேட்டீங்க, நிறைய பேர் இப்படி ஒரு மந்திரம் எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தேன். நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டிருந்தீங்க. ஆண்கள் கூட கேட்குறாங்க இதை. இது என்னடா அது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆண்கள்னா தன்னுடைய தங்கை சரியான முறையில் வாழ மாட்டாங்க. அந்த தங்கைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மந்திரம், அதை நல்லா வாழணும், அந்த அந்த தங்கையினுடைய கணவர் போக்கு மாறணும்னு சொல்லிட்டு அநேக சகோதரர்கள் கூட இந்த மந்திரத்தை கேட்டிருந்தாங்க. அதுதான் அதிசயம். அதனால தான் இந்த மந்திரத்தை சொல்றேன். இப்ப மந்திரத்தை சொல்றேன், கேளுங்க. வரி வடிவத்திலையும் அது வருது, அதையும் பாருங்க. பார்த்து மனனம் பண்ணிக்கங்க. மனப்பாடம் பண்ணிக்கிட்டு கணவனுடைய போக்கை மாற்றுங்க. குடிக்கிறாரோ எது செய்தாரோ அந்த மனசை மாத்துங்க, சந்தோஷமா இருங்க. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே அனந்த கல்யாண குணாய மம பதி துர்சிந்தனா துர்புத்தி துன்மார்க்க திஷா அதிசீக்கிரமேவே நிவாரய நிவாரய ஹூம்பட் ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்துல இந்த மம பதி அப்படின்னு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல என்னுடைய, மமன்னா என்னுடைய, பதின்னா கணவர், மம பதி அந்த இடத்துல உங்க பேரை போடலாம். உங்க பேர் இல்லை, அதாவது சொல்றவங்க பேர் இல்லை, கணவனுடைய பேரை சொல்றது வந்து மனைவி சொல்ல போறாங்க, கணவனுடைய பேர், அதாவது புள்ளிராஜான்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி ஒரு பேர், ஏதோ ஒரு பேர். ஏன்னா வேற யாரா பேரை சொன்னோம்னா தப்பாயிடும் இல்லையா? அதனால அந்த அவங்களுடைய பேரை, கணவருடைய பேரை சொல்லிட்டு துர்சிந்தனா, மமபதி பேரை சொல்லிட்டு துர்சிந்தனா துர்புத்தி துன்மார்க்க திஷா அதிசீக்கிரமேவே நிவாரைய நிவாரிய ஹும்பட் சுவாகா, இப்படி மந்திரத்தை சொல்லலாம். மறுபடியும் நான் மந்திரத்தை சொல்றேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே அனந்த கல்யாண குணாய மம பதி துர்சிந்தனா துர்புத்தி துன்மார்க்க திஷா அதிசீக்கிரமேவே நிவாரைய நிவாரைய ஹும்பட் ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இன்னொரு முறை கூட சொல்றேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய சர்வ ஹிருத்வாசினே அனந்த கல்யாண குணாய மம பதி துர்சிந்தனா துர்புத்தி துன்மார்க்க திஷா அதிசீக்கிரமேவ நிவாரைய நிவாரைய ஹூம்பட் ஸ்வாகா. இதை வந்து எத்தனை முறை சொல்லணும்னா நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. வியாழக்கிழமையில சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை இந்த கணவனுடைய மனைவிமார்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். நூற்றி எட்டு முறை வியாழக்கிழமையில காலையில நீங்கள் பூஜை பண்ணும்போது அதிகாலையில் குளிச்சுட்டு பூஜை பண்ணும்போது அப்பா கிட்ட சொல்ல வேண்டிய மந்திரம் நூற்றி எட்டு முறை. இது நூற்றி எட்டு முறை சொல்றதுக்கு இதுக்கு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுதேப்பா, என்ன பண்றது அப்படின்னா அந்த மந்திரத்தை அந்த பூஜையின் போது ஆரம்பிங்க. மனப்பாடம் ஆயிடுது இல்லையா? அதுக்கு பிறகு மனசுக்குள்ளே சொல்லுங்க. இது வந்து எல்லாரும் தெரியுற மாதிரி சொன்னாக்கா சரி இருக்காது இல்லையா? அதனால மனசுக்குள்ள சொல்றதுக்கு மக மகிமை அதிகம். அதனால மனசுக்குள்ளே சொல்லிட்டு வேலையை படுத்துட்டே இருங்க. நீங்க வேலைக்கு போறதுனாலும் வேலைக்கு போயிட்டே, வேலைக்கு ட்ரெயின்ல போங்க, ஆட்டோல போங்க, போய்கிட்டே சொல்லிட்டே மனசுக்குள்ளே சொல்லிட்டே இருங்க. ஓம் ஸ்ரீ சாய்நாதாய சர்வ ஹிருத்வாசினே அனந்த கல்யாண குணாய மமபதி துர்சிந்தனா துர்புத்தி துன்மார்க்க திஷா அதிசீக்கிரமேவே நிவாரை நிவாரை ஹும்பட் சுவாகா சொல்லிட்டே போங்க. நூற்றி எட்டு ஆயிடும். நூற்றி எட்டுனா கணக்கு வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ருத்ராட்ச மாலையோ அல்லது வந்து துளசி மாலையோ வச்சு சொல்லலாம். இல்லை நம்பர்ஸ் அதிகமாக போயிடுது அப்படின்னா மாலையே வேண்டாம். அதிகமான எண்கள் நீங்கள் சொல்ல முடியும்னா மாலை தேவையில்லை. ஏன்னா அதிகமாக அதிகப்படியாக சொன்னால் அதிகப்படியாக கொடுக்க போறார், சீக்கிரமாக கொடுக்க போறார், அதுதானே ஆகும்போது. ஆனால் குறைச்சலா இருந்துட்டா நல்லா இருக்காது இல்லையா? நூற்றி எட்டுக்கு எழுபத்தஞ்சு தடவை சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா? அதனால நூற்றி எட்டு முறை சொல்லுங்கன்னு நான் சொல்கிறேன். அதனால தான் அந்த இது வச்சுக்கோங்க, ருத்ராட்சமோ மாலை வச்சுக்கோங்க, ஜெப மாலை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். சரியா சொல்லுங்க, சரியா வாழுங்க. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.